கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 62:5. என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். நமக்கு வரும் போராட்டங்களில் நாம் யாரை நம்பிக்கையாக கொண்டிருக்கிறோம்? சங்கீதம் 22:4 வாசிக்கிறோம். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை விடுவித்தீர் என்று தாவீது சொல்கிறார். நமக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளினாலே நாம் கலங்குகிறோம். என்ன செய்வதென்று அறியாது தடுமாறுகிறோம். யாரிடம் சென்று என் பிரச்சனையை சொல்லுவேன், யார் எனக்கு உதவி செய்வார் என்ற ஏக்கத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நாம் தேவனையை நோக்கி அமர்ந்திருக்கும் போது நாம் நம்புகிறது அவராலே வரும். நாம் அவரை நம்பியிருக்கும்போது அவர் நம்மை எல்லா நெருக்கத்திலிருந்து விடுவிப்பார். சங்கீதம் 18:30 வாசிக்கிறோம். தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். சத்துரு நமக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கிற காரியத்திலே தேவன் நமக்கு கேடகமாக இருப்பார். இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாக இருக்கிறார் என்று சங்கீதம் 115:9 வாசிக்கிறோம். நாம் அவரை நம்பும்போது அவர் நமக்கு துணையும் கேடகமாக இருக்கிறார். அவரை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமாக இருக்கிறார். நாம் கர்த்தரை எக்காலத்தில் நம்பும்போது நம் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே எல்லா போராட்டங்களுக்கும் முடிவு உண்டு. எல்லா வேதனைகளிலிருந்தும் இக்கட்டிலிருந்தும் அவர் நம்மை விடுவிப்பார். நாம் அவரை நம்பியிருக்கும்போது நம்மை தீங்குக்கு விலக்கி காப்பார். அநேக போராட்டங்களில் நாம் சிக்கி தவிக்கும்போது நம்முடைய வாழ்க்கை தோல்வியில் முடிந்து விடாமல் தேவன் நம்மை வெற்றியாய் நடத்துவார். நாம் அவரை நம்பியிருக்கும்போது நாம் நம்புகிறது அவராலே வரும். தாவீது கர்த்தரை நம்பியிருந்தபடியால் தாவீதின் மேல் கர்த்தருடைய கிருபை இருந்தது. தாவீது கோலியாத்தோட யுத்தம் செய்யும்படியான சூழ்நிலை வந்தபோது தாவீதுக்கு கர்த்தர் வெற்றியை தந்தார். தாவீதின் கையில் கோலியாத்தை ஒப்பு கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, இன்று உங்கள் நம்பிக்கையை கர்த்தர் பேரில் வைக்கும்போது, அவர் பாதத்தில் அமர்ந்திருக்கும்போது நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். நீங்கள் நம்ப பண்ணின வசனத்தை அவர் உங்களுக்காக நினைத்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். ரோமர் 4:18 வாசிக்கிறோம். உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதுக்கு ஏதுவில்லாதிருந்தும் ஆபிரகாம் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். ஆபிரகாம் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அவனுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. தேவன் ஆபிரகாமுக்கு ஈசாக்கை தந்தார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்பிக்கையை கர்த்தர் மேல் உறுதியாக வைக்கும்போது நாம் நம்புகிற காரியத்தில் கர்த்தர் வெற்றியை தருவார். சங்கீதம் 62:5 வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.